விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். சுறுசுறுப்புக்கு பெயர் போன ராசி. இந்த ராசியை பொறுத்தவரையும் நேர்மையான குணம் உங்ககிட்ட நிறைய இருக்குதுங்க. நான் இப்படிதான், என் சம்சாரம் இப்படிதான், என் குடும்பம் இப்படிதான் அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. துணிச்சலுக்கு இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாரே இல்லைங்க. தனக்கு ஒன்று சரின்னு பட்டுச்சுன்னா ஆயிரம் பேர் எதிர்த்தாலும் அந்த இடத்துல வந்து நிற்பீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க கூட கடைசி வரையும் இருக்கிறதுக்கு போராடுவீங்க. எனக்கு இந்த நேரத்தில் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க, நான் இவனுக்கு நின்னே ஆகணும், என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், இதனால் நீங்கள் பேசுங்க பேசாமல் போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்ன மதித்து ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னா நான் அங்கே போயிட்டு நிற்பேன் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி ஒரு தைரியமாக ஒரு ஆக்ரோஷமாக சொல்லக்கூடிய ராசி விருச்சிக ராசி. பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் ஐம்பது பேர் இருந்தாலுமே இந்த விருச்சிகம் பேசுறது ரொம்பவே இருக்கும். இப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க, கடவுள் இருக்காருங்க, பார்த்துக்குவாருங்க அப்படின்னு ஒரே போடா போட்டுருவாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் பேசிட்டு இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி பேசுறது ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். உணர்ச்சிகள் அதிகமாக வெளிப்படுத்துவாங்க. பேச பேச அழுகிறது, பேச பேச கோவப்படும் போது சட்டுன்னு வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லிடுறது, ஏதாவது ஒரு வார்த்தைகள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரையும் ரொம்ப குணம். அங்குமே அங்கே செவ்வாய் நின்றுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பாசத்துக்காக எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது இந்த ராசி தான். எது எடுத்தாலும் இன்னைக்கு எல்லாரத்தாலையும் கொண்டாடப்பட வேண்டிய ராசியாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு எதுவுமே தெரியாமல் அமைதியாக ஓரமாக இருக்கிற மாதிரி ஒரு ராசியாக இன்னைக்கு விருச்சிக ராசி இருக்குது. ஏதோ எங்களுக்கு கஷ்ட காலம், நாங்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறோம். குரு எட்டுக்கு போனார் பார்த்தீங்களா, அன்னைக்கே எழுதி வச்சுக்கலாம். இத்தனை நாளாக காத்துட்டு இருந்த ஒரு தெய்வம், பாதுகாத்துட்டு இருந்த ஒரு தெய்வம் ஏப்ரல்ல இருந்து என்னை விட்டு போன மாதிரி இருக்குங்க. ஒரு ஹோப்பே இல்லை, எது போனாலுமே திருப்பி வந்துடலாம், வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஹோப்போட இருந்தீங்க. இன்னைக்கு எதுவுமே இல்லை. இனிமேல் வாழ்க்கையில என்ன, நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தோமோ அதே இடத்துக்கு வந்துட்டோம், இனி அவ்வளோதான் அப்படின்னு நீங்களே மனசு வெம்பி ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலை நடக்குது. நிறைய பார்த்துட்டீங்க. ராசிநாதன் வந்து நீச்சமானதும் பார்த்துட்டீங்க. ராசிநாதன் திக்பலமாயும் ஏதாவது நல்லது நடந்ததா அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லை. சிம்ம சொப்பனமாகங்க எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்கள் இன்னைக்கு அடுத்தவனுக்கு ஒரு அட்வைஸ் சொன்னால் கூட கேட்கறதுக்கு யாரும் இல்லை. நிறைய அட்வைஸு, நிறைய பொருளாதார வளர்ச்சி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா யாருமே எடுத்து ஃபோன் எடுத்து பதில் சொல்லலை. அதுதான் இங்கே முக்கியம். ஒரு ஆறுதல் சொன்னால் போதும். எப்பவுமே விருச்சிகத்தை பொறுத்த வரையும் நீ சரியாக வந்துடுவ, முயற்சி பண்ணிட்டே இரு, கோவத்தை விட்டுரு, நீ முயற்சி பண்ணிட்டே இரு, கண்டிப்பாக உனக்கு சக்ஸஸ் இருக்குது அப்படின்னா துள்ளி குதிச்சு ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே சந்திரன் நீசம், அப்போ என்ன இருக்குது, மனசு அமைதித்தை தேடுது.
யாராவது ஒருத்தர் ஆறுதல் சொல்லிட மாட்டாங்களா? நீ சரியா வந்துருவேன், நல்லா பாருங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரை ஃப்ரெண்ட்ஷிப் ஆறுதல் சொன்னாவே, ஃப்ரெண்ட்ஸ் ஆறுதல் சொன்னாவே அடுத்த ஸ்டேஜுக்கு ஓடுறது பார்ப்பாங்க. இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்காங்க, ஒரு மூணு நாளா நாலு நாளா ஒரு சங்கடப்படுற மாதிரி இருப்பாங்க. எல்லாரையும் நம்புறதா இது முக்கியமான காரணம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நம்பிக்கை துரோகங்களால அதிகமாக வீழ்த்தப்பட்ட ராசி நம்ம விருச்சகம். எமோஷ்னலுங்க. இப்போ வர விருச்சிக ராசி பிறந்த பையனையும் பொண்ணையும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சு பாருங்க, ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க. யாராவது நம்ம குடும்பத்தை பற்றி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சண்டைக்கு போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அது எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் சண்டைக்குன்னா இவர் போய் தயாராக நிற்பார், பிரச்சனைக்காக நிற்பாங்க. எல்லா விஷயமுமே அப்படியே ஒரே மாதிரியே இருப்பாங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி, இதுதான் கரெக்டு, இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாது. அதனாலேயே ரெண்டு பேரும் சேர்றதுனால எங்களுக்கு நெளிவு சுழிவு தெரியாமல் போயிடுச்சுங்க. வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனைகளில் மாட்டிட்டோம், கௌரவத்தை பார்த்து நாங்கள் நிறையா இழந்துட்டோம். இது எல்லாமே விருச்சிக ராசி புலம்பிகிட்டு இருக்கிறது தான். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே சின்ன பணத்துக்கு அதிகமாக கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கடவுள் கொடுத்துட்டார். எஸ், நிச்சயமாக கொடுத்துருக்கார். மறைக்கப்படாத உண்மை, மறுக்கப்படாத உண்மை. சின்ன பணத்துக்கு ரொம்ப போராடுறேங்க. பாருங்க, ரெண்டாம் அதிபதி எட்டில் தன்னோட வீட்டில் வருது, பணம் வருது, உங்களால் பிரயோஜனம் பயன்படுத்த முடிஞ்சுதா? இல்லவே இல்லை. அது யாருக்கோ போகுது, யாரோ அனுபவிக்கிறாங்க. என்னோட சார்ந்தோ என்னோட குடும்பம் சார்ந்தோ இல்லை. இன்னைக்கு சொந்த பந்தங்களை நம்பினேன், அவனே என்னோட சொத்தை எழுதி வாங்கிட்டு போயிட்டான். இத்தனால சொத்துக்காடா உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா நானே பண்ணியிருப்பேனேடா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே வாய் விட்டு சொல்லவும் முடியல. உங்கள் குடும்பத்தில் நடக்கிறத வெளியே வாய் விட்டு சொல்ல முடியல. குடும்பத்தில் ஆயிரம் பாலிடிக்ஸ் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற ராசி அடித்து சொல்லலாம் விருச்சக ராசி தான். குடும்ப பாலிடிக்ஸை சமாளிக்க முடியாமல், திருமணத்தை சமாளிக்க முடியாமல், வேலையும் தொழிலையும் பார்க்க முடியாமல் கதறிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இங்கே போனால் சம்சாரம் கோச்சுக்கிறாங்க, இந்த பக்கம் போனால் அப்பா அம்மா பேசுகிறாங்க, எங்களுக்கே ஆல்ரெடி மைண்டு சரியில்லை, நாங்கள் யார்கிட்டீங்க போய் நிற்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நிற்க வேண்டிய ஒரே கடவுள் முருகர் தான். ஓம் முருகா போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி இந்த முருகரோடைய செவ்வாயோடைய பெயர்ச்சி பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு. கிட்டத்தட்ட செவ்வாய் நீசமாயி திக்பலத்தாலாயி இன்னைக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற வரையும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து தன்னுடைய வீடான ஆறாம் இடத்த பார்க்குறாரு. ரொம்ப நாட்கள் கழிச்சு ஆறாம் வீட்டை பார்க்குறாருங்க. ரொம்பவே வருத்தமா இருக்கு. வேலை தேடி தேடி அப்படியே நொடிஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு சர்வீஸாக பண்ணக்கூடிய வேலை, நோயோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். கடன் பிரச்சனைகள் ரொம்ப ஏராளம் விருச்சிகத்துக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு வீட்டை விட்டு ஓடிடலாங்கிற நிலைமை பாருங்க. செவ்வாய் பத்தொன்பதாம் தேதி பயிற்சி அடைஞ்சு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ பண பிரச்சனைகள், யார்கிட்டையும் மனசு விட்டு பேச முடியல, ஒரு பக்கமும் போக முடியல. சொந்த வீட்டிலேயே எதிரியாக வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். வாயை திறந்து பேச முடியலைங்க என்னால்.
அந்த அளவுக்கு தான் இருக்குதுங்க. எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிட்டு இருந்தேன், எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னோட குடும்பத்தில் எனக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வருமா, தீர்வு வருமா, எப்படி இருக்க போகுது வரக்கூடிய நாட்கள்? செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்குறதுனால பிரச்சனைகள் அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு நீங்கள் மனசை பதற்றப்படுறது நிச்சயமாக எனக்கு கேட்குது. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு? ஃபஸ்ட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைய போறாரு. நிம்மதியான உறக்கம். பொதுவாக விருச்சிகத்தை பொறுத்தவரையும் தூங்குறதே இல்லைங்க. இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, நம்ம சம்பாதிக்க முடியாமல் போயிட்டோமோ, சேமிக்க முடியாமல் போயிட்டோமோ, இவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த மாதிரி வந்துட்டாங்க, நம்ம அதே இடத்துல இருக்கிறோம், ஏணித்தி விட்ட ஏணியாக அதே இடத்துல இருந்து எல்லார் பழைப்புக்கும் நம்ம வழி பண்ணணும். இன்னைக்கு நமக்கு ஒரு பழைப்புக்கு ஒரு யாரும் வழி பண்ண மாட்டேங்கிறாங்க, நமக்கு ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு உங்கள் மனசு அலைபாயறது நிச்சயமாக எனக்கு கேட்குது. அதுக்காக முதல் தர யோகமாக ஆறாம் இடத்தவே பார்க்குறாரு. சர்வீஸாக பண்ணக்கூடிய தொழிலில் வேலைகளில் பணம் நிச்சயமாக வரும். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது பொதுவாக விருச்சிகத்துக்கு இந்த நாட்கள் நீங்கள் கிடைக்கும். ரெண்டாவது தர யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க யாரோடைய தொந்தரவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு உள்ளூரில் நிறைய கடன் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட இன்னைக்கு வீட்டை விட்டு ஓடி வெளியே போய் பிழப்பு நடத்தி அந்த பிழப்பில் வர பணத்தை வச்சு நான் வந்து ஜெயிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், என்னோடது யாருமே எனக்கு வேண்டாம், இப்படியெல்லாம் நோ நம்பிக்கை துரோகங்கள் பண்ணினதுக்கப்புறம் நான் இங்கே இருந்து என்னங்க பண்ண போகிறேன், நான் வெளியவே போகிறேன், வெளியே போயாவது ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறக்கூடிய நபர்களுக்கு எஸ் நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ வெளியே போகிறேன், வெளிநாடு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக வீட்டில் அமைதியோட சுபமாக நீங்கள் வெளியே செல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே போல் வீட்டில் அமைதி அப்படிங்கிறது ரொம்பவே நிலவும். சுப நிகழ்ச்சிகளை ஈஸியாக நடத்திடலாம். ஆறாம் வீட்டவே பார்க்குறாருங்களா, கடன் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஆளுகளா பாக்கி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் கடனை கொண்டு வந்து வீட்டில் தள்ளிட்டு போயிடுவார். எப்போல்லாம் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆறாம் வீட்டை பார்த்தாலோ பரவாயில்ல இந்தா நீ வச்சுக்கோ நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் பொருளாதாரத்தில் இவன்கிட்ட பணத்தை கொடுத்தேங்க, நம்பி கொடுத்தேன் தொழில் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஏதாவது பணத்தை ஹெல்ப் பண்ணு நிச்சயமாக நான் கொடுத்துருவேன் அப்படின்னு கூட இருந்தவனே நம்பிக்கை துரோகங்கள் பண்ணி பணத்தை வாங்கிட்டு ஆயிரம் கதைகள், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் நாளான்னைக்கு தரேன் அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவன் வந்து தைரியமாக வந்து காரில் போய் பதில் சொல்கிறது, வண்டியில் போய் பதில் சொல்கிறது, நல்லா ஒரு பெரிய ஹோட்டல் கடையில் நின்றுட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறது, நீங்களே அவங்கள எதர்ச்சியாக பார்க்கறது, நல்லா தான் இருக்கிறான் இவன் ஆனால் எனக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரியான வருத்தங்கள் பல நாட்களாகவே போயிட்டு இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செவ்வாயோடைய பெயர்ச்சி உங்களோட இழந்த பணத்தை திருப்பி மீட்டு கொள்ளப்படும். இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நெகட்டிவ்ல இருந்து இல்லைனாலுமே உன்னோட பணத்தை நான் வச்சுக்கிட்டு இருந்தேன், உன் பணத்தை என்னைக்கு நான் வாங்கினனோ அன்னையிலேருந்து எனக்கு ரொம்ப பிரச்சனைகளாக இருக்குது, அதனால் ஆப்போசிட் நபர்கள் டேர்ன் ஆகி இல்லை இவனோட பணத்தை கொடுத்துடணும், இவங்ககிட்ட இருந்து ஏதோ இருக்குது, இவன் சாமி கும்பிட கும்பிட நம்ம ஒஸ்ட்டாக போயிட்டே இருக்கிறோம், இவனோட பணத்தை நம்ம எப்படியோ திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு கடவுளுடைய அனுகிரகத்தால உங்களுடைய பணம் திரும்பி வர்றதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கு. யார் என்ன சொன்னாலுமே இனி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது விருச்சகத்தை பொறுத்தவரையும் இருக்காது. படிப்படியாக குறையக்கூடிய நேரமாக இருக்கும். நான் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட எல்லா வரன்களும் வருது, கடன் வாங்கி எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல, கடன் வாங்கலாமா வேண்டாமான்னு கூட தெரியல, இப்படின்னு மனசை போட்டு அரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் இனி உங்களுக்கு இந்த கடனால ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் கொடுக்கும். எப்படியோ இந்த கல்யாணத்தை பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, சூப்பரா பண்ணிட்டாங்க, ரொம்ப லேட்டா பண்ணினாலுமே நல்லா திறமையா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இனி உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தோடைய பெயர்ச்சி பலன்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.